Hello friends, welcome to Anitha tasty corner. இன்றைக்கி வந்து கருப்பு கொண்டக்கடலையை வச்சு புளிக்குழம்பு குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வீட்டில் எப்படி செய்வேனோ அதே போல் செஞ்சு காட்டியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் வந்து ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து மிதமான தீயில வச்சு ஒரு 10-20 செகண்டுக்கு வதக்கி விடுங்க. அதிகம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ 10-20 செகண்ட் ஆயிடுச்சு, வதங்கிருச்சுங்க. இதில் வந்து நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழம் 3 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இது வதங்கணும். பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. வேக வச்ச கொண்டக்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சூட்டுலேயே இதை மிக்ஸ் பண்ணுனா போதும், வதக்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இதை ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரை ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு 10 பல்லு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்ச வெங்காயம் 1 சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து வெங்காயம் கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். இந்த அளவுக்கு இதை வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது வந்து ஏற்கனவே நான் கொண்டக்கடலையை வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி வச்ச மசாலா விழுதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதோட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு புளித்தண்ணீர் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. மசாலாலாம் கட்டி தட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. எதுவும் கம்மியாக இருந்துச்சு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த டைமில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உப்பு புளிப்பு ரெண்டும் ஜாஸ்தி ஆகிடுச்சு அப்படின்னா சின்னதாக வெல்லத்தை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை குக்கர் மூடி போட்டு 3 விசில் வரைக்கும் வேக வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே வேக வச்சதுனால 3 விசில் வைக்கிறேன். நீங்கள் வந்து 4லேருந்து 5 விசில் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ 3 விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையோ அல்லது கொத்தமல்லி இலையோ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு. இது ஆறுன பிறகு இன்னும் கூட திக்காகும். இது வந்து இட்லி, தோசை, சாதம் மூணுக்குமே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு.
ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் நிச்சயம் பிடிக்கும். காரம்லாம் நல்லா மைல்டாக தான் இருக்கும், அதிகமாக காரம் இருக்காது. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.